நாட்டின் விவசாயத்துறையின் மேம்பாட்டுக்கு குளங்கள் முக்கியமானவை. இதன் மூலமே விவசாயிகள் நாட்டின் பொருளாதாரத்தையும் தமது வாழ்வாதாரத்தையும் கட்டியெழுப்புகின்றனர். எனினும் தற்போது உரிய புனரமைப்பின்றி பல குளங்கள் சேதமடைந்து காணப்படுகின்றமை கண்கூடு.
சுமார் நூற்றி அறுபது குடும்பங்களின் ஜீவனோபாயத்துக்கு மூலோபாயமாக மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பரப்பங்கண்டல் பெரிய குளம் விளங்குகிறது. இருநூற்று எண்பது ஏக்கருக்கும் அதிக பயிற்சிக்கு நீர் பாய்ச்ச முடியும் என்ற போதிலும் இந்த குளம் உரிய முறையில் புனரமைக்கப்படாமையால் அதன் பயனை முற்றாக பெற்றுக்கொள்ள முடியாத நிலை தோன்றியுள்ளது. தாம் மீள குடியமர்ந்த காலம் தொட்டு இதுவரை இந்த குளம் புனரமைக்கப்படவில்லை என பரப்பங்கண்டல் கிராம மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கிராம மக்களின் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக குளக்கட்டு வீதி புனரமைக்கப்பட்ட போதிலும் தமது வாழ்வாதார தொழிலான விவசாயத்தின் முக்கிய தேவையான குளத்தின் புனரமைப்பிற்காக எவ்வித திட்டங்களும் முன்வைக்கப்படவில்லை என மக்கள் கூறுகின்றனர்.
ரெண்டாயிரம் ஆண்டு பெரிய குளத்தில் மீள் குடியேறணும். மீள் குடியேறி இதுவரைக்கும் பெரிய குளம் வந்து பெருசாக அபிவிருத்தி ரீதியில் எதுவும் செய்யப்படவில்லை. மழை காலத்தில் மாரி காலத்தில் பெரிய வெள்ளத்துக்கு மத்தியில் விவசாயம் காணிகள்லாம் அழிபடுது. தண்ணி ஒழுங்காக சீராக போகாதால பெரிய குளமும் சிறு குளமும் இணைகிற கட்டும் பெரிய சிறுகுள தண்ணி பெரிய குளத்துக்குள்ளே மேவி வரும். அந்த இதையும் செய்து சொல்லி கேட்டோம். அதுவும் இதுவரைக்கும் திருத்தப்படவில்லை. துளுசுகளுக்கு சில துளுசுகளுக்கு கதவு இல்லாமல் கிடக்கு.
வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் மன்னார் விவசாயத்துறையை மேம்படுத்த ஒதுக்கப்பட்ட நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டு தசம் ஏழு ஏழு மில்லியன் ரூபாவுக்கு நேர்ந்தது என்ன? இந்த குளத்தின் நிலைமையை அவதானிக்கும் போது புனரமைப்பு பணிகள் இடம்பெற்றதாக தெரியவில்லை.